ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நேற்று Group four exam உடைய அஃபிஷியலான ஆன்சர் கீ வந்து வெளியிட்டாங்க. ஸோ அந்த அஃபிஷியலான ஆன்சர் கீ தான் ஃபைனலான்னு கேட்டால் அப்படி இல்லை, அதில் நம்மளால் சேலஞ்ச் பண்ணி நமக்கான கிரேஸ் மார்க்கை வாங்கிக்க முடியும். ஸோ அப்படி என்னென்ன கேள்விகளுக்கு நம்மளால் வந்துட்டு கிரேஸ் மார்க்கை வாங்க முடியும், என்னென்ன ஆப்ஷன்ஸ்க்கு கரெக்டாக வந்து வருது, அதே மாதிரி எந்த கேள்வி தவறுதலாக அவங்க கொடுத்துருக்காங்க, எந்த ஆன்சர் எந்த கேள்விக்கு ஆன்சர்ஸில் ரெண்டு ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதன் மூலிமா உங்களால் கிரேஸ் மார்க் வாங்கிக்க முடியும். அதே மாதிரி எப்படி அந்த கிரேஸ் மார்க் வாங்கணும், எப்படி சேலஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த Cutoff அந்த Cutoff பற்றின விஷயங்கள் தான் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நமக்கு ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போகும்போது தான் நமக்கு வந்து ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஸோ இப்போதைக்கு நமக்கு ஆன்சர் கீயே வந்து ஒரு ஒம்பது நாள் கழிச்சு தான் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறதுல ஒன் இஸ்ட் டூ ரேஷியோவில் செலெக்ஷன் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து கவுன்சிலிங் போ போகிற நாள் அப்போ தான் வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு Cutoff Prediction அப்படிங்கிறது ஓரளவுக்கு இப்போ தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலயமா நம்ம கன்ஃபார்மாக கிடைக்குமா அல்லது நம்ம ஓரளவுக்கு பார்டரில் இருக்கமா அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணிட முடியும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு இந்த மார்க்குக்கு மேலே இருக்கவங்க கட்டாயமாக இவங்களுக்கு கிடைக்கும், இவங்க சேஃப் ஜோன் அப்படிங்கிறதையாச்சும் நமக்கு தெரியும். இல்லை அதுக்கு கீழே வந்து இவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையாச்சும் நம்மளால் ஓரளவுக்கு ninety to ninety five percentage நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், ஒரு கூகுள் ஃபார்ம் தான். ஸோ அந்த ஃபார்மை வந்து ஒரு ஒன் மினிட் தான் ஆகும் அதை ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே தயவு செஞ்சு அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் எவ்வளோ பேர் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளால் ஒரு அக்யூரேட்டான ஒரு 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 Cutoff Prediction வந்து நம்மளால் பண்ண முடியும், சரிங்களா? ஒரு பேசிக்கான சில கேள்விகள் தான் இதில் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் ஃபில் பண்ணுறது மூலிமா ஓரளவுக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் நம்மளால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட முடியும். இவ்வளோலேருந்து இவ்வளோ கூட நம்மளால் Cutoff இருக்கும், இந்த கேட்டகரி இருக்கும், இந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்கு இந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணிட முடியும். ஸோ ஸ்டார்டிங்கில் உங்களுடைய name, date of birth, mobile number அப்படிங்கிற மாதிரியான பேசிக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே தான் மெயினான விஷயங்கள் எல்லாமே. இதில் வந்து உங்களுடைய அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க, நூற்றி நாற்பதா, நூற்றம்பதா, நூற்றி அறுபத்தி ஏழா, நூற்றி எழுபத்தி ஏழா, கரெக்டாக என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நமக்கு அஃபிஷியல் ஆன்சருக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அதன்படி மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் எல்லாருமே ஒரே மாதிரியான இதை வந்து மென்ஷன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு பண்ண வேணாம். இப்போ ஆன்சருக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கரெக்டாக வருது அதை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். மற்றபடி எக்ஸ்ட்ரா வேறு அகாடமியோடைய ஆன்சருக்கு அது எதுவுமே வேணாம். இப்போ டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் ஆன்சருக்கு வச்சு மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி டிஸ்ட்ரிக், உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன, டவுன் என்ன அப்படிங்கிறதும், ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தென் வந்து ஜெண்டர், ஸோ என்ன ஜெண்டர் அப்படிங்கிறது கரெக்டாக போடுங்க. அதே மாதிரி வந்துட்டு கேட்டகரி அப்படிங்கிறது மெயினாக அந்த கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரி இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய கேட்டகரி என்ன அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பிசியா, எம்பிசியா, ஓசியில் வரீங்கன்னா ஜென்ரல் அப்படிங்கிறத கொடுங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி, ஸோ இதில் தப்பு இல்லாமல் போடுங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றுக்கு மேட்ட மேற்பட்ட கேட்டகரியில் நிறைய பேர் வந்து வருவீங்க, சரிங்களா? ஸோ அதனால் மல்டிபிள் ஆப்ஷன்ஸை உங்களால் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் உமனாக இருக்கீங்க, ஹேண்டிகேப்பாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் ஜென்ரல்லையும் வருவீங்க, உமனாகவும் இருப்பீங்க, அதே மாதிரி ஹேண்டிகேப்ட் அப்படிங்கிற அந்த கேட்டகரியிலே வருவீங்க. ஸோ இப்போ அந்த மூணுத்தையுமே டிக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே டிக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே ஜென்ரலில் வந்துருவீங்க, எல்லாருமே ஜென்ரலில் வருவாங்க.
அது இல்லாமல் வேறு என்ன கேட்டகரி அப்படிங்கிறத போடுங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து மென்னாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரலில் மட்டும்தான் வரீங்க. வேறு எந்த கேட்டகரி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் எதுவுமே இல்லை, நான் ஹேண்டிகேப்பும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா வந்து வேறு ஜென்ரல் மட்டும் தான் வருவீங்க. யார்? மென், சரிங்களா? ஸோ மற்றபடி எல்லாம் நீங்கள் வந்து வேறு என்ன ஒன்றுக்கு மேற்பட்ட கேட்டகரியில் என்னென்னலாம் வரீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து டைப்பிங் முடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதும், டைப்பிங்கில் போத் ஹையர் வச்சிருக்கீங்களா அல்லது ஏதாவது ஒன்று லோயர் வச்சிருக்கீங்களா, இதை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க, நோன்னு கொடுத்துருங்க. ஸ்டெனோ வச்சிருக்கீங்கன்னா எஸ் ஆர் நோ அந்த மாதிரி கொடுங்க, சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி இந்த eligible for forest job, forest ஜாபுக்கு வந்து ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது. இல்லை ஃபாரஸ்ட் கார்டுக்கு லெவல்த்து டுவெல்த்தில் சயின்ஸ் முடிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ அதுக்கு நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத கொடுங்க. ஏன்னா அதுக்கு நமக்கு Cutoff குறையிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் அது கரெக்டாக வந்து கொடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த லாஸ்ட் ரெண்டு கொஸ்டின் தான். ஸோ நம்ம அகாடமி ஓரியன்டானது. ஸோ இது வரைக்குமானது Cutoff ப்ரெடிக்ஷனுக்காக லாஸ்ட் ரெண்டு கே ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கானது, சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் நம்மளுடைய அகாடமியோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக அல்லது யூடியூப் ஃபாலோவரா அப்படிங்கிறத டிக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுடைய அகாடமி அல்லது நம்மளுடைய பேட்சை பற்றின நம்மளோட யூடியூப் சேனல் அல்லது நம்மளுடைய பேட்சை பற்றின ஃபீட்பேக், உங்களுடைய ஃபீட்பேக் நீங்கள் யூடியூப் ஃபாலோவராக இருந்தாலும் ஸோ அதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னு கொடுங்க, அல்லது இல்லைனா இல்லை, அது இல்லைங்கிறத நீங்கள் கொடுக்க கூட தேவையில்லை. இது வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் வந்து இந்த ஃபீட்பேக் வந்து கொடுக்கலாம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்துச்சுன்னா இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அந்த ஃபீட்பேக் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி யூடியூப் ஃபாலோவராக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அதை நீங்கள் கொடுக்கலாம். ஒருவேளை ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குது, நீங்கள் இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இதை அப்டேட் பண்ணிக்கோங்க, இல்லை இது இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற உங்களுக்கு சஜஷன்ஸ் இருக்குது, ஃபீட்பேக் இருக்குது, ஏதாவது நெகட்டிவ் ரிவ்யூ இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து கொடுக்கலாம். கட்டாயமாக நான் வந்து இந்த ஃபீட்பேக் எல்லாமே பார்ப்பேன். அதை பொறுத்து அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு நம்மளுடைய பேட்சாக இருக்கலாம், யூடியூப்லேயே இருக்கலாம், நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த ஃபீட்பேக். ஸோ ஃபீட்பேக்கை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸோ நம்மளால் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அல்லது சஜஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா தய மறக்காமல் இந்த ஃபீட்பேக் ஃபார்மில் ஃபீட்பேக் ஆப்ஷன்ஸில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க, சரிங்களா? ஸோ மற்றபடி மேலே இருக்கக்கூடிய இதெல்லாம் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக கொடுங்க, முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மேக்ஸிமம் ஷேர் பண்ணி எல்லாருமே ஃபில் பண்ண சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் ஃபில் பண்ணுறதின் மூலயமா நம்மளால் ஓரளவுக்கு கரெக்டான கட் ஆஃபாக நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் இதை ப்ரிடிக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான அந்த Cutoff எவ்வளோக்குள்ளே இருந்தால் நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்போ என்னென்ன கேள்விக்கெல்லாம் நம்மளால் வந்து சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து ஸோ இந்த கேள்வி இருக்கு இல்லையா, சமக்ர சிக்ஷா அபியான், சரிங்களா? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேள்விக்கு நம்ம நம்மளுடைய ஆன்சர் கீ கொடுக்குறப்ப வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா பொதுக்கல்வியுடன் கூடிய ஆசிரியர் கல்வி அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த தொழில் கல்வி அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருப்போம். ஸோ இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பொதுக்கல்வியுடன் கூடிய தொடக்க தொழில் கல்வி அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சராக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கும் நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். ஸோ ஆக்சுவலி வந்து இந்த சமக்ர சிக்ஷா அபியானில் டிடி அப்படின்ற மாதிரி வரும், டெக்னிக்கல் எஜுகேஷன், அதே மாதிரி வந்து டீச்சர் எஜுகேஷன் அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் வரும். ஸோ நம்ம ஆன்லைனில் நீங்கள் நிறைய இடங்களை ரெஃபர் பண்ணி பார்க்க பார்க்கும்போது உங்களுக்கு இதுக்கான ப்ரூஃப் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதில் எது எக்ஸாக்டாக கரெக்டாக உங்களால் வேலிடான ப்ரூஃப் கொடுக்க முடியுமோ அது நீங்கள் செக் பண்ணி நீங்கள் இந்த ப்ரூஃப் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த சி அப்படிங்கிறதும் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி இதுக்கான ப்ரூஃப் அப்படிங்கிறதும் கொடுக்கலாம். மேக்ஸிமம் இதுவும் வந்து உங்களுக்கு ஏ அண்ட் சி இதுக்கு ஆன்சர் கரெக்டாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த கேள்வி இந்த நூற்றி ஆறாவது கேள்வி உங்களால் சேலஞ்ச் பண்ணிக்க முடியும். தென் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேள்வி, ஸோ இந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஸோ இந்த கேள்வியில் வந்து இந்த ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுடன் நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் வந்து எவ்வளோ காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசனுடைய வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு வந்துட்டு இது வந்து இதுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாலிசி நோட்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அந்த பாலிசி நோட்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு எட்டு ஆண்டுகள் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இங்கே வந்து ஏழு ஆண்டுகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டுங்கிறது நீங்கள் ஆன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்னா இது உங்களால் சேலஞ்ச் பண்ண முடியும். ஸோ சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கான கிரேஸ் மார்க்கை வாங்கிக்க முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து பாலூட்டிகளின் பால் பற்கள் அமைவில் அமைவில் காணப்படாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து இது இது வந்து என்ன நம்மளால Grace Mark வாங்க முடியாது, வேறு ஏதாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பின்கடவாய் பற்கள் தான். ஸோ ஒரு சிலர் வந்து இதுக்கு வந்து முன்கடவாய் பற்கள் வேறு அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இது புக்லேயே நமக்கு இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ சில பேர் வந்து வேறு சில வெளி சோர்சஸ்க்கு இதுக்கான ப்ரூஃப் காட்டுறீங்க. இதுக்கான சோர் மே மே மேக்ஸிமம் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் இதுக்கான ஆன்சர்ஸ் இருந்துச்சுன்னா அதுதான் அவங்க ஃபைனலாக வந்து இது பண்ணுவாங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி கரெக்டான ஆன்சர் இருக்குன்னா எக்ஸாக்டாக இதுதான் அப்படிங்கிறதுக்கான பெஸ்ட்டு ப்ரூஃபை நம்மளால் காட்டினா மட்டும்தான் அதுக்கான Grace Mark நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து லெவல்த்து ஜுவாலஜி புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முந்நூற்றி பதி பதிமூணு அப்படிங்கிற பேஜில் இந்த ஒரு இது உங்களுக்கு புக் பேக்காகவே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கேள்வி வந்து வேறு, ஆனால் கான்செப்ட் வந்து ஒன்று தான், சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பாலூட்டிகளில் பால் பற்களில் அமைவில் கா காணப்படாதது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த குழந்தை இருக்கு இல்லையா, ஸோ இரண்டு வயதுடைய ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அந்த குழந்தையை வந்து பரிசோதனைக்கு உட்படுத்துறாங்க. அந்த குழந்தைக்கு இருபது பற்கள் மட்டும்தான் இருக்குது இருப்பதாக பல் மருத்துவர் வந்து அறிகின்றனர். அக்குழந்தையில் எந்த வகை பற்கள் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ பாலூட்டி அப்படின்னா பாலூட்டியில் எல்லாமே வந்துடும், சரிங்களா? மனிதர்களும் ஒரு பாலூட்டி தான். குழந்தை அப்படின்னா குழந்தை அது ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து பாலூட்டி, மனிதர்கள் வந்துச்சுனாலே குழந்தை அப்படிங்கிறது வந்துடும், சரிங்களா? அந்த குழந்தைக்கு வந்து அப்போ என்ன இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன இல்லைன்னு கேட்குறாங்க. பின்கடவை பற்கள் இல்லை, அப்போ மீதியெல்லாம் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஒரு பிறந்த குழந்தைக்கு இருபது பல் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த மூணு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ மற்ற எல்லா பாலூட்டிக்கு அப்படிங்கிறப்ப வந்து இது அப்படிங்கிறது நம்ம பேசிக்காக நம்மளால் யோசிச்சு போட முடியும், சரிங்களா? அப்போ கோரை பற்கள் இருக்குது, முன்கடவை பற்கள் இருக்குது, வெட்டு பற்கள் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னா பின்கடவை பற்கள் இல்லை, சரிங்களா? ஸோ அந்த பின்கடவை பற்கள் அப்படிங்கிறதான் வந்துட்டு நமக்கு ஆன்சராக வரும். ஸோ பாலூட்டிகளின் பால் பற்கள் அமைவில் காணப்படாதது பின்கடவை பற்கள். ஏன்னா ஒரு குழந்தைக்கு இந்த மூணு ஆப்ஷனும் இருக்குது, புரியுதுங்களா? இந்த ஒரு குழந்தைக்கு இரு ரெண்டு வயசு இருக்கிற ஒரு குழந்தைக்கு இந்த மூணு ஆப்ஷன் இருக்குங்கிறப்ப கட்டாயமாக பின்கடவை பற்கள் தான் நமக்கு ஆன்சராக வந்து வரும், சரிங்களா? டேரெக்டாக பாலூட்டின்னு கொடுக்கல அப்படின்னாலும் குழந்தைக்கு இந்த மூணு இருக்குன்னா கட்டாயமாக வந்து இது இந்த மூணா இந்த பி ஆப்ஷன் வந்து இருக்காது அப்படிங்கிறத நம்மளால் சூஸ் பண்ணிக்க முடியுது. ஸோ இதுக்கு தான் அந்த புக் பேக்லாம் இருக்கு இல்லையா, புக் பேக் வந்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ணுறதை விடவே அந்த கான்செப்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தோம் அப்படின்னாலே நிறைய கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பேன். டேரெக்டாக வரலனாலும் இன்டெரக்டாக நம்ம நிறைய ஒரு சில கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு ஸோ இந்த கேள்வி இருக்கு இல்லையா, ஸோ இந்த கேள்வி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த மாநில சதுப்பு நில மாநில விலங்காக வந்து சதுப்பு நில மானை வந்து மாநில விலங்காக கொண்ட மாநிலம் எது அப்படிங்கிறது இதுக்கு மகாராஷ்டிரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் அந்த ஆன்சருக்கு சொல்கிறப்ப நான் வந்து சொல்லியிருப்பேன் இது தப்பு அப்படிங்கிறது. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம் தான், சரிங்களா? இப்போ நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணாலும் உங்களுக்கு வரும். ஸோ நான் மல்டிபிள் எல்லா சோர்சஸ்லுமே இதான் வரும். ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மாநில விலங்கு எது அப்படின்னா வந்துட்டு இந்த சது இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மாநில விலங்கு வந்து ராட்சச அணில் அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து வராது. அதே மாதிரி சதுப்பு நில மானை வந்து மாநில விலங்காக கொண்ட மாநிலம் எதுனா நமக்கு உத்தரப்பிரதேசம் வருது, அதே மாதிரி மத்திய பிரதேசம் வருது, இந்த இரண்டு மாநிலங்களுமே வருது, சரிங்களா? ஸோ அப்போ இது ரெண்டுமே நமக்கு ஆப்ஷன்ஸில் இல்லை, மகாராஷ்டிராங்கிறதுக்கு அணில் தான் வருது. அப்போ இந்த கேள்விக்கு ஆப்ஷனே கொடுக்கல. கரெக்டான ஆன்சருக்கான உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் இது ரெண்டுமே இல்லைங்கிறதுனால ஸோ இந்த கேள்விக்கு Grace Mark எல்லாருக்குமே உண்டு, சரிங்களா? ஸோ இதுக்கு ஏபிசிடி எந்த ஆப்ஷன் போட்டிருந்தாலும் இதுக்கு Grace Mark உண்டு. கட்டாயமாக இதுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணலாம், சரிங்களா?
அடுத்து ஸோ இந்த கேள்வி ஸோ இந்த கேள்வி இந்த மனோன்மணியம் கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதையினுடைய கிளைக்கதை வந்து சிவகாமி சபதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இதை யோசிச்சு பார்த்தவங்க கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்து இது படித்தவங்க எல்லாருமே இந்த சிங்கிறதான் கொடுத்துருப்பீங்க. இல்லை ஒரு சிலர் மாற்றி கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலுமே இதுக்கான Grace Mark கட்டாயமாக எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதையை பொறுத்த வரைக்கும் சிவகாமி சபதம் கொடுத்துருக்காங்க. சிவகாமி சபதம் வந்து கல்கியோடது, சிவகாமி சரிதம் தான் வந்து ம மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதை. ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு அலை கூற்றே வந்து தப்பு, ஃபஸ்ட்டு கூற்று தப்புங்கிற மாதிரி இங்கே ஒரு ஆப்ஷனுமே கொடுக்கல, சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னென்னா எல்லாமே நமக்கு எல்லாருக்குமே ஆன்சர் எல்லாத்துக்குமே Grace Mark கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கும் நம்மளால் முடிஞ்சால் சேலஞ்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு கிறிஸ் கிறிஸ்துவினுடைய வருகை அறிவித்த முன்னோடி. ஸோ இது வந்து அருளப்பன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அருளப்பன் அப்படிங்கிறது தான் திருமுழுக்கு யோவான் என்கிற அருளப்பன் அப்படிங்கிறது நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த யோவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய சீடர்களில் ஒருவராக வந்து யோவான் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால அதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கூட அவங்க ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னன்னா திருமுழுக்கு யோவான் என்கிற அருளப்பன் தான். ஸோ அப்போ அந்த யோவான் அப்படிங்கிறது ஷார்ட் பேராக தான் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் இதுவுமே நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். ஸோ இதுக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து ஏ அண்ட் பி வந்து ஆன்சர்ஸ் வந்து ரெண்டும் போட்டவங்களுக்கு Grace Mark கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா டென்த்து புக்லேயே இருக்குது. டென்த்து புக்கில் உங்களுக்கு இந்த இந்த டாப்பிக்லேயே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ப்ரூஃபாக காட்டலாம். ஸோ அடுத்து ஸோ இது எப்படி சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா வந்து டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் ஆன்சர் கீ அப்படிங்கிற பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த குரூப் ஃபோர் ஆன்சர் கீழே வந்து இங்கே கீ சேலஞ்ச் அப்படிங்கிறது இருக்கும். இங்கே உங்களுடைய இதை யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. அங்கே கீ சேலஞ்சுன்னு இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் கேட்கும். அதை என்டர் பண்ணி நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ சேலஞ்ச் பண்ணும்போது வந்து இந்த ஒரிஜினல் அஃபிஷியல் ஆன்சர் கீ இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள். என்ன கொஸ்டின் நம்பர் வந்து அதில் இருக்கக்கூடிய நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ப்ரூஃபாக எதை காட்ட விரும்புறீங்களோ ஸோ அது என்ன என்ன புக்கு என்ன எடிஷன் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? புக்கோட நேம், என்ன எடிஷன் அப்படிங்கிறது, அதே மாதிரி என்ன பேஜ் நம்பர், இதெல்லாம் தெளிவாக மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைம் வந்து படிச்சு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி பண்ணுங்கள். மெயினாக வந்து என்ன சோர்ஸ் புக்கோ, ஸ்கூல் புக்காக இருந்துச்சுன்னா அது என்ன புக்கு, என்ன எடிஷன், எந்த இயர் புக்கு, என்ன ஸ்டாண்டர்ட் புக்கு, என்ன பேஜ் நம்பர், இதெல்லாம் தெளிவாக கொடுக்கணும். இல்லை அதர் சோர்சஸ் புக்காக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன புக்கு, என்ன எடிஷன், இதெல்லாம் தெளிவாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? இல்லை ஆன்லைன் அப்படின்னா வந்துட்டு அது அதுக்கான கரெக்டான அத்தன்டிகேஷனான அத்தன்டிகேட்ட அத்தன்டிகேஷனான ஒரு வெப்சைட்டாக இருக்கணும். இப்போ நான் எப்படி சொல்லியிருந்தேன், தமிழ்நாடு அரசனுடைய பாலிசி நோட்ஸ் அப்படிங்கிறது அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அத்தன்டிகேஷன் அத்தன்டிகேஷன் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதிலிருந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி வேறு சில கேள்விகளுக்கு சேலஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கேள்வி ஸோ இந்த கேள்விக்கு வந்து சேலஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான காரணம் வந்து என்னென்னா நமக்கு லெவன்த்து புக்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்கில் உங்களுக்கு உள்ளாட்சி அரசாங்கம்ங்கிறதுல புக் பேக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேள்வி ஆப்ஷன்ஸ் எதுவுமே மாற்றாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க. அதனால் இதுக்கு சேலஞ்ச் பண்ண முடியாது. ஸோ வேறு இடத்துல இதே விஷயத்தை வந்து வேறு மாதிரி மாவட்ட ஊரா மாவட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி அந்த அடுக்கு வந்து கொஞ்சம் மாற்றி கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஆனாலுமே எக்ஸாக்டான இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் வந்திருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் இதுக்கு மேக்ஸிமம் சேலஞ்ச் பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணாலும் வந்து ஆன்சர்ஸ் கொடுப்பாங்கிறது தெரியாது. ஸோ உங்களால் உங்களுக்கு தேவைப்படுதா நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி இந்த கேள்வி நிறைய பேர் வந்துட்டு இந்த ஏ கூற்றே வந்து தப்புன்ற மாதிரி வந்து சொல்கிறீங்க. ஸோ இது வந்து புக்லேயே இந்த லைன் எக்ஸாக்டாக அந்த லைன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இதுவும் சேலஞ்ச் பண்ணுறது கஷ்டம். ஸோ வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், சரிங்களா? ஸோ இது வந்து மத்திய கல்வி அமைச்சகம், அவங்களே தெளிவாக கொடுத்தாங்க. மத்திய கல்வி அமைச்சகம் பிராக்கெட்டில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். ஸோ இவங்க தான் இதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி மத்திய கல்வி அமைச்சகம் தான் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறாங்க அப்படிங்கிறது இந்த லைன் அப்படியே புக்கில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை சேலஞ்ச் பண்ண முடியாது, ஏன்னா புக்கில் அப்படியே இருக்குது, அந்த லைன் தான் எடுத்து கேட்டிருக்காங்க. கான்செப்ட் வைஸாகவும் இது கரெக்டு தான், சரிங்களா? இதுவும் சேலஞ்ச் பண்ண முடியாது, வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த உழவன் கடன் அட்டை, இது வந்து நபார்டு வங்கி தான், இதுதான் ஆப்ஷன்ஸ் வரும். மைய வங்கி அண்ட் நபா நம்ம நபார்டு வங்கி வராதுன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, இதை நான் சேலஞ்ச் பண்ணிட்டான்னு. இது புக்கில் இதுவுமே வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு இது மட்டும்தான் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு இடத்துல வந்து இதுவும் அதுவும் கொடுத்துருக்காங்கனாலே மேக்ஸிமம் அதுதான் வந்து ஆன்சராக வரும், சரிங்களா? புக்லேயே இது ரெண்டு தான் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது வந்து இதுவும் வருது அதுவும் வருது, சரிங்களா? ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இதுக்கான அந்த உழவன் கடன் அட்டை கேசிசி அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாக்டான கரெக்ட் ஆன்சர் நமக்கு வந்து டி தான். அதாவது சூஸ் the best தான் எப்பயுமே, சரிங்களா? ஸோ நாலு ஆப்ஷனில் பெஸ்ட் ஆன்சர் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ நபார்டா மைய வங்கியான்னு கேட்டால் நபார்டும் வருது மைய வங்கி வருது, ரெண்டுமே வரும் அப்படிங்கிறப்ப டி தான் நமக்கு பெஸ்ட் ஆன்சர், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து நம்ம சேலஞ்ச் பண்ண முடியாது. தென் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது எம்ஆர்டிபி ஆக்ட் இருக்குல்ல, ஸோ அது வந்து எது ஒழித்த எந்த சட்டத்தின்படி ஒழிக்கப்பட்டது, எந்த தொழில் கொள்கையின்படி ஒழிக்கப்பட்டதுல நிறைய பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புக்கில் ஒரு இடத்துல வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை சேலஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டுறீங்க. ஸோ எக்ஸாக்டானது இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் ஒழிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கான ஒரு ஸ்டெப்பு, அதுக்கான ஒரு இது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க ஒழிய எண்பதில் தொண்ணூத்தொன்னில் தான் ஒழிச்சிருப்பாங்க. ஸோ இதுவும் சேலஞ்ச் பண்ண முடியாது. புக்கில் வந்து லைக் அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இதுவும் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பண்ண முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் வந்து லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். ஸோ இது வேணால் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சேலஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ சேலஞ்ச் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து நெகட்டிவ் மார்க் கொடுப்பாங்களா அப்படி இப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஸோ யார் வேணால் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி சேலஞ்ச் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு வந்து மார்க் கிடைக்குமான்னு கேட்டால் அப்படியும் இல்லை. ஸோ அவங்க வந்து ஃபைனல் ஆன்சர் கீங்கிறது வெளியிடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீங்கிறது அவங்க எடுத்துப்பாங்க, சரிங்களா? வெளியிட மாட்டாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியிடுவாங்க. ஸோ அதில் தான் நமக்கு தெரியும். ஸோ அதில் மேபி ரெண்டுமே ஆன்சர் கரெக்ட் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஏ அண்ட் பி ரைட் அப்படின்னா அந்த அருளப்பன் கேள்விலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஏ அண்ட் பி ரைட் அப்படின்னா வந்துட்டு ஏ அண்ட் பி அப்படிங்கிறதும் ஆப்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்குமே வந்து நமக்கு மார்க் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த கேள்வியில் வந்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனே லைட்டு தப்பு, ஃபஸ்ட்டு கூற்று தப்பு, அதுக்கான ஆப்ஷன்ஸே இல்லைனா இதுக்கு எல்லாருக்குமே Grace Mark கொடுப்பாங்க. ஏபிசிடி அப்படிங்கிற எல்லா எது போட்டவங்களுக்கும் Grace Mark கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கேள்விலாம் தோணுதோ அதை நீங்கள் இது பண்ணலாம். ஸோ கட்டாயமாக வந்து எந்தெந்த கேள்விக்கு பண்ணலாம் அப்படின்னா இந்த கேள்விக்கு கட்டாயமாக வந்து பண்ணலாம். இதுக்கான ப்ரூஃப் இருக்குது. அதே மாதிரி இந்த கேள்விக்கு வந்து பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இதுக்கு கட்டாயமாக போட முடியும். இதுக்கு எல்லா ஆப்ஷன்ஸ்க்குமே Grace Mark கொடுப்பாங்க. ஸோ அந்த மூணு கேள்வி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம்னா இதுக்கு கொடுக்க முடியாது கண்டிப்பாக. ஸோ இந்த கேள்வி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு கேள்வியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த மூணு கேள்விக்கு கட்டாயமாக Grace Mark கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ சேலஞ்ச் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்லிட்டேன். டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் ஆன்சர் கீங்கிற பேஜில் சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ உங்களுடைய பேசிக் டீட்டெயில் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் நம்பர் அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் கொடுத்துட்டு ஸோ உங்களுடைய எந்த சோர்ஸ் புக்கு அப்படிங்கிறது நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களால் கொடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த video. Thank you so much. மறக்காமல் எல்லாருமே வந்துட்டு அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ பேர் கரெக்டாக ஃபில் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து நம்மளால் ஓரளவுக்கு Cutoff Prediction அப்படிங்கிறதும் பண்ண முடியும். Thank you so much.